வளர்ச்சி பெற துடித்து கொண்டிருக்கும் மீனராசி அன்பர்களே, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாவது வருடம் மிக மிக முக்கியமான வருடம். ஏன்னா உங்களுக்கு ஜென்ம சனி வருது, அதை பற்றி பேசுறதா இல்லை ராகு பகவான் விலகிற அப்படின்னு நினச்சி சந்தோஷப்படுறதா, ரெண்டுமே கலந்த பலன்கள் என்ன? குரு பகவான் பயிற்சியை நாலாவது ஸ்தானம், உங்க ஒன்று பத்துக்குரிய நாலாம் இடத்துக்கு போகிற அதோட பலாபலன்கள் என்ன? இதில் திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், வேலை, அரசு அரசு தொடர்பு, இது மேனேஜர் வரைக்கும் போகிற வேலைகளோட வாய்ப்புகள் என்ன, தொழிலில் வீடு இடம் சம்மந்தப்பட்டது என்ன, குழந்தைகள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் தெளி தெளிவாக பார்த்துருவோம். முதல்ல அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் நண்பர்களுக்கு இந்த சேனல் யூடியூப் சேனலை ஃபார்வர்ட் பண்ணுங்கள். நிறைய பயனுள்ள தகவல் கொடுத்துட்ருக்காங்க. ரைட், போவோம். இந்த ஆங்கில புத்தாண்டு இந்த ஒரு வருடம் ஃபுல்லும் நடக்க போகிற அற்புதத்தை பற்றி பேசுவோம். முதல்ல திருமணத்தை பற்றி நான் பேசிட்டு போகிறேன். ஏன்னா திருமணம் தான் நிறைய தடைகள் ஏற்பட்டது. ஏழு ஏழுல கேது பகவான் இருந்து ராசியில் ராகு இருந்தனால திருமண வாய்ப்பு பக்கத்தில் வந்து மெட்டீரியலைஸ் ஆகாதுன்னு நிறைய பேர். இப்போ இருக்கா இல்லையா, கல்யாணம் எங்கள் அமைப்பு இருக்கா இல்லையா, நம்பிக்கையே இல்லைங்க அப்படின்னு சொன்னது. வந்த வரன் ஃபுல்லும் தொலைதூரமாக வந்தது, வெளிநாட்டிலேருந்து வந்தாங்க, வெளியூர்லேருந்து வந்தாங்க, நாங்கள் லோக்கலில் பார்த்துட்ருக்கோம். உறவுல திருமணம்னு நினச்சோன்னா வெளியில் அசலில் வருது, அசலில் கொடுக்கலான்னு பார்த்தா சொந்தத்தான் கேட்குறேன். நீங்கள் என்ன நினச்சிங்களோ அது ஆப்போசிட்டாக நடந்துட்டு. இப்போ நீங்கள் மனசுக்கு பிடித்த எதிர்பார்த்த மாதிரியே வரன் அமையும் தன்மை உண்டு. ஆக மொத்தம் இது சக்ஸஸ் ரேட்டு ஜாஸ்தி, வளர்ச்சி, வெற்றி. இன்னொரு பாயிண்ட் என்ன அப்படின்னா, நிறைய பேர்த்துக்கு இந்த திருமணம் பார்த்தீங்கன்னா பேசிட்டு பதில் சொல்லாமல் இருப்பாங்க. இப்போ ஆல்ரெடி இருக்கிற வரன் திருப்பி வந்து மெட்டீரியலைஸ் ஆகும். ஒரு சிலருக்கு இரண்டாவது திருமணம் திருமணம் கசப்பு ஏற்பட்டு ரெண்டாவது திருமணம் வருகிற வாய்ப்பு இருக்குது. அவங்க இப்போ ரெண்டாவது திருமணம் உறுதியாக நல்லபடியாக இருக்கும். பிரிந்திருந்த கணவன் மனைவிகள் ஒன்று சேர வாய்ப்பு இருக்குது. நிறைய பேர் பிரச்சனை இருந்து பிரிவாங்க, பிரிஞ்சவங்களை இப்போ சேரக்கூடிய வாய்ப்பு உண்டு. எவ்வளோ அற்புதத்தை கொடுக்க போதுங்க எல்லாம் இந்த ஒரு பகவானோட கேள்விதான். இதை மே பதினஞ்சு மேக்கு முன் மேக்கு பின் பிரிச்சுக்கலாம். மேக்கு முன் பண்ணுற மாதிரி இருந்தால் திருமணம் அது சார்ந்தனா ராகுக்கு எது பரிகாரம் செஞ்சுட்டு பண்ணணும். ஜாதக ரீதியாக இல்லைன்னா கூட, ஏன்னா ராசியில ராகு ஏழுல கேது பகவான் இருக்கிறனால ராகு கேது பகவான். அதே அது பயிற்சி ஆனதுக்கப்புறம் அற்புதம். இப்போ சனி பகவான் இங்கே வருகிறார். குறிப்பாக மே மாதம் கவனமாக இருக்க வேண்டிய ராசி இந்த இந்த ராசி. அதெல்லாம் குறிப்பாக பங்குனி மாசத்தில் இன்னும் கவனம். மே ஏன் கவனம்னு அதை சொல்கிறேன். முதல்ல பங்குனி பற்றி பேசுகிறோம். பங்குனியில் பார்த்தீங்கன்னா ராகு, சூரியன், சனி பகவான், சுக்கிரன், புதன் இத்தனை கிரகம் பயணிக்கும். இப்போ இத்தனை கிரகங்கள் இங்கே இருக்கும்போது ஒரு டிசிஷன், அவசர டிசிஷன் எடுக்கக்கூடாத நேரம் இந்த பங்குனி மாதத்தில். ரைட், இப்போ மேக்கு வருவோம். மே மாதம் ஏன் முக்கியம்னா ரெண்டு பயிற்சி நடக்குது. குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி, இந்த ரெண்டு பயிற்சிகளையும் பார்த்தீங்கன்னா அந்த மே மாதம் ஒட்டியில் பெரிய முடிவுகள், அக்னி நட்சத்திரம் வேற வரும். அக்னி கழிவுகள் பொதுவாக நிறைய விஷயங்கள் பண்ண மாட்டோம். அந்த நேரத்தில் அவசர முடிவுகள், அவசர செயல்கள் எடுக்கக்கூடாது. இனி ஆல்ரெடி செஞ்ச விஷயங்களை மெட்டீரியலைஸ் பண்ணி கொண்டு போக வேண்டிய சூழ்நிலை. இப்போ தொழில் பற்றி ஒன்றுனா போவோம். முதல்ல வேலை, வேலை சம்மந்தப்பட்ட அற்புதமாக இருக்கும். நிறைய பேர் வேலைகள் மாறி இருக்கீங்க, ஒரு சிலர் மாற பிளான் பண்ணியிருக்கேன். ஆக மொத்தம் உங்களுக்கு ஜாபு ஷூரிட்டி உண்டு. ச ஜென்ம சனிக்கு வேலைக்கும் தொந்தரவு கிடையாது. நிறைய நேரம் சேர்த்து வேலை, ஓவர் டைம் ஓவர் டைம் பண்ண வேண்டிய காலகட்டத்துமே வருமானத்துக்கு பாதிப்பு அல்ல. வாழ்க்கையை நிறைய கற்றுக்க போகிறீங்க. ஆல்ரெடி நிறைய கற்றுருப்பீங்க, இருந்தாலும் இதுக்கு புதுசாக கற்றுக்க வேண்டியது. இப்போ தெரியும்னா படிக்கிற யோகம் இருக்குது. சார் எனக்கு நாற்பது வயசு ஆச்சுங்க, நாற்பத்தி ரெண்டு வயசுங்க, இருந்தாலும் படிக்க இப்போ தான் புக்கை தூட்டி தூக்கிட்டு ஜோதிடம் இல்லை வேறு அது மாதிரி ஏதோ ஒரு அந்த இதுக்கு அந்த மாதிரி இப்போ கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்டவருங்க சைடில் கோர்ஸ் படிப்பாங்க. ஆக மொத்தம் படிக்கிற யோகம் உண்டு. அப்படி இல்லைன்னா, படிக்கிற யோகம் இல்லைன்னா சி குடும்பத்து ரீதியாக குடும்பம் ஒரு பக்கம் இருக்குது, நாங்கள் ஒரு பக்கம், சிறு பிரிவை ஏற்படுத்திடும். ஆக மொத்தம் ஏதோ ஒரு பெனிஃபிட் உண்டு. இப்போ வேலையில் பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட்டு, கவர்மெண்ட் ரிலேட்டடு, மேனேஜர் சம்மந்தப்பட்ட துறையில் இருக்கிறாங்க, அதிகார பதவியில் இருக்கிறவங்க அற்புதமாக இருக்கும். அந்த இன்னும் வளர்ச்சியை பெறுகிற சூழ்நிலை இருக்குது. ஜென்மசனிக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்லை அப்படின்னு புரிஞ்சுக்கணும். ரைட். தொழில் ரீதியாக இப்போ தொழில் பார்த்தீங்கன்னா குரு பகவான் நாலாம் வீட்டிலிருந்து பத்தாம் வீட்டை பார்க்குறார். தொழிலில் விருத்தி ஏற்படுத்திக்கிற சூழ்நிலை. சனியும் குருவும் ரெண்டும் சேர்ந்து இங்கே பார்க்குது. அப்போ ரெண்டும் சேர்த்து பார்க்கறனால உங்களுக்கு புது நபர் அறிமுகம் உண்டு. இந்த நேரத்தில் பிஸ்னஸ் எப்படி பண்ண பண்ண வேண்டிய சூழ்நிலை வரும்னா ஆஃபர் போட்டு பண்ணுவாங்க. நூறுரூவா பொருளை தொண்ணூத்தஞ்சு ரூபா அப்படின்னு சொல்லி ஒரு பொருளை விற்கிற இடத்துல ரெண்டு பொருளை விற்கக்கூடிய அம்சம் இருக்குது. அப்போ விலையை உயர்த்தி விற்கிறத விட பொருளாதார விற்கக்கூடிய பொருட்களை எண்ணிக்கையை அதிகப்படுத்தணும். வேலையாட்கள் சம்மந்தப்பட்டதில் கரெக்டாக மெயின்டைன் பண்ணி சக்ஸஸ் பண்ணுவீங்க, இங்கே மாற்று கருத்து இல்லை. இதில் வேலையாட்கள் இருந்தாலும் நீங்களும் சேர்ந்து வேலை செய்ய வேண்டியிருக்கும், அலைச்சல்கள் இருக்கும். ஆனால் லாபம் உண்டு. இந்த அலைச்சலை புரிஞ்சுக்கணும். இந்த சனி பகவானோட பரிகாரங்கள் இறுதியில் கொடுக்குறேன், அதை உறுதியாக பண்ணி பார்த்துக்கங்க. ஏன்னா ஜென்ம சனியில் இந்த பரிகாரம் சிம்பிளாக இருக்கும், அந்த இடங்க சொல்கிறேன். ரைட். இப்போ குழந்தைகள் சம்மந்தப்பட்ட விஷயத்துல தாங்க நிறைய நாளாக குழந்தைகளுக்கு பொருளாதார ரீதியாக செலவு பண்ண முடியல, குழந்தைகளுக்கு ச காசு கொடுத்து நல்ல துணிமணிகள் துணிமணிகள் வரைக்கும் யோசனையாக இருந்தது, படிப்புக்கு செலவு பண்ண முடியல, அதுவும் இல்லாமல் ஒரு சில குழந்தை இல்லை. ஆக மொத்தம் குழந்தைகள் சம்பந்தப்பட்ட சிந்தனைகள் ஒரு திருப்திகரமாக இல்லாமல் மன வருத்தமாக இருந்தது. இப்போ குழந்தைகள் குழந்தைகள் சம்மந்தப்பட்ட நல்ல படிக்கக்கூடிய அம்சம், நல்ல ஸ்கூலு காலேஜுக்கு அவங்களுக்கு தேவையான பொருட்களை வாங்கி தரக்கூடிய பொருளாதார வலிமை வருகிற காலகட்டம். அப்போ ஏன் இத்தனை ராகு ராகு விலகுனதே இவ்வளோ ப்ளஸ்? ஜென்மசனியாக இருந்தால் கூட உங்களுக்கு குரு பகவான் சாதக நிலையில் இருப்பதால் பாதிப்பு குறைகிறது. குரு தன் சொந்த வீட்டை பார்க்கறனால குரு வளர்ச்சி அடைகிறது. அதான் இது. ஏன்னா மிதுன ராசியிலையும் பயணிக்கும் பொழுது அங்கேயும் குருவோட நட்சத்திரம் இருக்கு. ரைட். அப்போ சனியோட தாக்கங்கள் என்னென்ன பண்ணணும்? அவசர முடிவுகள் எடுக்கக்கூடாது. புது காரியங்கள் செய்யும்போது கவனமாக இருக்கணும். கொடுக்கல் வாங்கலில் ரொம்ப ரொம்ப முக்கியம். கடன் அடைக்க வேண்டிய சூழ்நிலை.
வெளியே கொடுத்தா பணம் வராது, அப்போ வெளியே பணம் கொடுக்கக்கூடாது. இடம், வீடு, வண்டி இதெல்லாம் கட்டுறீங்கன்னா கவனமாக இருக்கணும். ஜாதகம் பார்த்து தசாபுத்தி அம்சம் பார்த்துட்டு பண்ண வேண்டியிருக்கு. புது வண்டி வாகனங்கள் அவசர முடிவுகள் எடுக்கக்கூடாது. புது வண்டி வாகனங்கள் இப்போ ஆஃபர் ரேட்டில் கிடைச்சா கூட வேணுமான்னு யோசிக்கணும். கடனை அடைச்சி வெளியே வர்றது தான் பிரதானமே தவிர கடன் வாங்கி தொழிலில் இன்வெஸ்ட் பண்ணக்கூடாது. ஆல்ரெடி என்ன பண்ணீங்களோ அதை அப்படியே மெயின்டைன் பண்ணலாம். இப்போ பொது தொழில் பொது சம்மந்தப்பட்டதெல்லாம் மே வரைக்கும் ஓகே. மேக்கு மேலே அப்படியே மெயின்டைன் பண்ணணும். மேக்கு மேலே கொஞ்சம் இருக்கிறத மெயின்டைன் பண்ணணும். ரைட். இப்போ பூர்வீகம் பூர்வீகம் சம்மந்தப்பட்ட சிந்தனைகளை அதிகமாக பேசுவாங்க. சொத்துக்கள் ரீதியாக பேச்சுவார்த்தைகள் போகும். ஏதோ இடம் வீடு எப்போ நமக்குன்னு இடம் சம்மந்தப்பட்டது இப்போ ஒரு நல்லது அமையலையே, இல்லை இருக்கிற இடத்துல பிரச்சனையாக இருக்கே, இந்த இடம் வீடு சம்மந்தப்பட்ட அவ்வளோ சிந்தனைகள் வந்துக்கிட்டே இருக்கும். ஆக மொத்தம் அது சம்மந்தப்பட்டது இருக்கும். குறிப்பாக உங்கள் ராசிக்கு ரெண்டு ஒன்பதுக்குரியவர் செவ்வாய் சில மாதங்களாக கடகத்தில் நீச்சமும் மிதுனத்திலே மாறி மாறி ஷட்டில் அடிச்சிட்டு இருந்தார். அப்போ இருக்கிற வருமானத்தை உறுதியற்ற தன்மை, வரவும் செலவும் கரெக்டாக இருந்தது. இந்த பணம் இனி அடுத்த மாதம் வருமா இல்லையான உறுதி இல்லாத தன்மை இருந்தது. இனி வருகின்ற சூழ்நிலை மாறி நிரந்தர வருமானம், வருமானம் ஃப்ளோட்டிங் இருந்துக்கிட்டே இருக்கும். அப்போ செலவினங்களை குறைந்து வருமானம் அதிகரிக்க போகிறது. அப்போ ஒரு வீடு ரீதியாக ஒரு சின்ன இடமாற்றம் நடக்கும், அதில் அற்புதமாக இருக்கும். வாஸ்து குறையுள்ளவங்களும் வீடை வாஸ்து திருத்தம் செய்யும் காலகட்டம். ஏன்னா சின்ன விரைய செலவு இருக்குது. அப்போ ஜென்ம சனியில் பொது வீடு கட்டக்கூடாது, இருக்கிற இது பண்ணலாம், இடித்து கட்ட வேண்டிய சூழ்நிலை வச்சிரும். ரைட். இந்த நேரத்தில் லாங் ட்ராவல் ஒரு வாய்ப்பு, ஒரு இடம் விட்டு குடும்ப உறவுகள் விட்டு லாங் ட்ராவல் லாங் இது போயிட்டு வர வேண்டிய சூழ்நிலை இருக்குது. அதுவும் வளர்ச்சியை கொடுக்கும். உங்களுக்கு சனி பகவான் ஏன் தாக்கம் குறைவாக கொடுக்குறாருன்னு தெரிஞ்சுக்கிட்டு ஆச்சரியமாக இருக்கும். ஏன்னா அவரே உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் அதிபதி. பதினொன்று பன்னெண்டுக்குரிய உங்கள் ராசியில் வர்றதுனால தான் இந்த பன்னெண்டாம் இடம் வந்து வெளிநாடு வெளியூர் இன்வெஸ்ட்மெண்ட்டு பதினொன்றுங்கிறத லாபத்தை குறிக்கும். அவர் இருக்கிறனால தான் உங்களுக்கு தாக்கம் கொஞ்சம் மாறி வேலை செய்கிறது. ஏழு ஜென்ம சனியோட தாக்கம் இல்லைன்னு சொல்லக்கூடாது, அது லாபம் அதிகம், அதுக்குண்டான உடல் உழைப்பாக எடுத்துக்க போகிறார். அப்போ குடும்பம் ஹாப்பியாக இருக்கும் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கணும். முக்கியமாக உங்கள் தாய் தந்தையரின் உடல் நலங்கள் மேன்மை பெறுகிற சூழ்நிலை உண்டு. கடன் கடன் சம்மந்தப்பட்டதாக அந்த நகை நகை அடகு வச்சு மீட்க முடியாமல் இருந்தவங்க நகையை மீட்க போகிறீங்க. சொத்து சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருந்தவங்க விடுபட போகிறீங்க. டாக்குமெண்ட்டு செக்லீஃப் சம்மந்தப்பட்டது டிரான்சாக்ஷன் டிரான்சாக்ஷன் சம்மந்தப்பட்ட இருந்த குறைகள் விலக போகுது. ரைட். இப்போ ஒரு சில பரிகாரங்கள் தேவை, அதை பற்றி தெளிவாக பேசுகிறேன். அதற்கு முன்னாடி யாருக்கா ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து பார்க்கணுன்னா இந்த நண்பர்கள் தொடர்பு கொள்ளுங்க. ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்க. ரைட். பரிகாரம்னா சிறந்த பரிகாரம் தலை எண்ணெய், அதாவது நீர் வீடு எண்ணெய் தேய்த்து சனிக்கிழமை சனிக்கிழமை குளிப்பது மிக மிக முக்கியம். சனீஸ்வரர் கோயிலுக்கு சென்று வரலாம், தவறே இல்லை, போயிட்டு வாங்க. இல்லை ஆஞ்சநேயர், விநாயகர் இந்த மாதிரி ஒரு இறுக்கி கெட்டியாக பிடிச்சிக்கணும். அதாவது அது ஆஞ்சநேயர் வழிபாடு சிறப்பு. சனி பிடிக்காதவங்க ரெண்டு பேர், விநாயகரும் ஆஞ்சநேயரும். அப்போ அவங்க ரெண்டு பேரும் வழிபாடு செய்வது ரொம்ப நல்லாயிருக்கும், ரொம்ப வளர்ச்சியை கொடுக்கும். ரைட். இப்போ நீர் உள்ள ஸ்தலத்தை ஒரு கோயில் நீர் நீர் இருக்கிற இடத்துக்கு போயிட்டு வந்தால் இன்னும் பெட்டராக இருக்கும். அங்கே போயிட்டு வரும்போது இன்னும் வளர்ச்சியை கொடுக்கும், இது மாற்று கருத்து இல்லை.
ரைட். அந்த புனித நீராடுதல் இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும். இப்போ ஒரு சிலர் குக்கே சுப்பிரமணியம் இந்த மாதிரி ஒரு வெளி மாநிலத்தில் இருக்கிற, இதே ஒரு பூனே பக்கத்தில் சீனி சிங்காபுரம், இது மாதிரி வெளி மாநிலத்தில் இருக்கிற ஒரு பிரத்யேக கோயிலுக்கு சென்று வர சூழ்நிலை உண்டு. ஒரு சில குருவாயூர்னாங்க, அப்போ பிற மாநிலத்தில் இருக்கிற ஒரு பிரத்யேகமான கோயிலுக்கு சென்று வர சூழ்நிலை ஏற்படும். அது உங்களுக்கு வளர்ச்சியை கொடுக்கும். ரைட். கால் கால் சம்பந்தப்பட்ட மூட்டு சம்பந்தப்பட்டதில் கவனம். அப்போ தலையில் நரைமுடி ஏற்பட வாய்ப்புண்டு. தலையில் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன தொற்றுக்கள், தலையில் இந்த முடி சம்மந்தப்பட்ட கொட்டுறதா இருக்கலாம், முடி சம்மந்தப்பட்டது பிரச்சனை, நெத்தியில் கருப்பாக இருக்கிறது, இது மாதிரி பிரச்சனைகள் வரும். மன அழுத்தத்துக்கு மருந்தே ரிலாக்ஸாக உடம்பு ஹீட் ஆகாமல் இருந்தாலே நிறைய பிரச்சனைகள் குறைஞ்சிரும். இவ்வளோ விஷயம் பேச வேண்டியது இருக்குது. அப்போ மைனஸை ப்ளஸ்ஸாக மாற்றுறதுக்கு உங்களுக்கு யோகங்கள் இதுதான். முருகரை பிடிச்சிக்காங்க கெட்டியாக. சனீஸ்வரர் மாதிரி முருகர். இந்த முருகர் பார்த்தீங்கன்னா சுப்பிரமணின்னு இருக்கிற முருகராக இருக்கலாம், இல்லை தகப்பன் சுவாமி சுவாமி மலையாக இருக்கிற பிரணவ் பிரணவ மந்திரங்கள் இதெல்லாம் பயன்படுத்தும் போது இந்த தாக்கங்கள் குறையும், மாற்றுக்கருத்தே கிடையாது. ரைட். இப்போ ஒரு சில ராசி எண்கள் நிறங்கள் இருக்குங்க. இதை இப்போ பயன்படுத்திட்டா வளர்ச்சியை கொடுக்கும். என்ன பொதுவாக உங்களுக்கு ரெண்டாம் நம்பரை பயன்படுத்த சொல்வேன். இரண்டாம் நம்பர், அப்புறம் ஒன்பதாம் நம்பர், மூன்றாம் நம்பர், இதெல்லாம் உங்களுக்கு யோகத்தை கொடுக்கும். உங்கள் இந்த இந்த வருடத்தில் ஃபுல்லுமே ஒரு முக்கியமான நேரத்தில் பயன்படுத்திக்கலாம். நிறங்களும் பயன்படுத்திக்கலாம். மஞ்சள், வெண்மையானது, அப்புறம் சிவப்பு, அது மெரூன், அதை ஒட்டிய கலர்கள்லாம் உங்களுக்கு யோகத்தை கொடுக்கும். ஆக மொத்தம் இது ஒரு பிரத்யேக கவனமாக கையாள வேண்டிய, அறிவை பயன்படுத்தி கையாள வேண்டிய இது. ரொம்ப கன்ஃபியூஷன் முக்கியமான முடிவில் இருக்குன்னா நண்பர்கள் யார்கிட்டும் டிஸ்கஷன் பண்ணிக்காங்க. ரைட். இதை தாண்டி வேறு ஏதாவது கேள்விகள் சந்தேகங்கள் ஏதாவது கீழே கமெண்ட் பண்ணுங்கள். உறுதியாக பதில் அளிக்கப்படும். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.